இன்றைய Seithigalai Urakka Solvom.
வணக்கம். Seithigalai Urakka Solvom. தொண்டி பேரூராட்சி நிர்வாகத்தில் அடிப்படை வசதிகள் எதுவும் செய்து தரப்படவில்லை என்றும் திமுக பெண் தலைவர் மகனின் தலையீட்டால் அலுவலகத்தில் நடந்து வரும் முறைகேடு மற்றும் பெரும் ஊழலை கண்டித்து ஊர் பொதுமக்களின் கண்டன ஆர்ப்பாட்டம். இராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா தொண்டி பேரூராட்சியில் உள்ள 1 முதல் 15 வார்டுகளில் அடிப்படை வசதிகள் செய்து தரவில்லை எனவும், தொடர்ந்து திமுக தலைவர் ஷாஜகான் பானுவின் மகன் நவ்பலாதம் பல்வேறு முறைகேடுகளில் ஈடுபடுவதாகவும், பேரூராட்சி நிர்வாகத்தில் முற்றிலும் தலையிட்டு வருவதாகவும், பல்வேறு திட்ட பணிகளில் முறைகேட்டில் ஈடுபட்டு வருவதாக குற்றச்சாட்டு எழுந்து வந்த நிலையில் பல கோடி ரூபாய்க்கு ஊழல் நடந்திருப்பதாகவும், இது குறித்து பேரூராட்சி நிர்வாகத்திடம் பல முறை எடுத்துக் கூறியும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்காததால் பேரூராட்சி நிர்வாகத்தை கண்டித்தும், பேரூராட்சி நிர்வாகத்தில் பெண் தலைவரின் மகன் தலையீடு இருக்கக்கூடாது எனவும், அடிப்படை வசதிகள் செய்து தர வேண்டும் என்ற கோரிக்கை வலியுறுத்தி பொதுமக்கள் மற்றும் தொண்டி ஐக்கிய ஜமாத், தமுமுக, இந்து பரிபாலான சபை, கம்யூனிஸ்ட் கட்சியினர், விடுதலை சிறுத்தை கட்சியினர் என அனைத்து கட்சியினர் என பல நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் பேரூராட்சி நிர்வாகத்தை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பி எதிர்ப்பை தெரிவித்தனர். 15 நாட்களுக்குள் உரிய நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் பல்வேறு போராட்டங்கள் நடத்தப்படும் என எச்சரிக்கை விடுத்தார்கள். வணக்கம்.
நல்லது. மற்றவங்க தயவு செய்து பின்னாட போங்க, ஒத்துழைப்பு கொடுங்க. இந்த இடத்துல இப்படி நின்றா என்னன்னு தெரியாது. கொஞ்சம் தயவு செய்து ஒத்துழைப்பு கொடுங்க. ஒரு போராட்டம் தான். தயவு செய்து அந்த உங்கள்கிட்ட ஒவ்வொரு பெண்கள்டையும் இந்த போஸ்டர்களுக்கான இது கொடுக்கப்பட்டிருக்கு. அவங்க போஸ்டர் போடும்போது தயவு செய்து எழுச்சியோட கை தூக்கி கோஷத்தை கொடுங்க. அதே போல போங்க, போங்க. அதே மாதிரி ஒரு அஞ்சு பேரா வாங்க, மொத்தமா வர வேணாம். தயவு செய்து அஞ்சு அஞ்சு பேரா வாங்க. ஒரு அஞ்சு அஞ்சு பேரா வாங்க, அப்படிதான் நல்லா இருக்கும். வாங்க, அஞ்சு அஞ்சு பேரா வாங்க, மொத்தமா வர வேணாம். தயவு செஞ்சு யூனிஃபார்ம் வாங்க, அப்பதான் நல்லா இருக்கும். ஒரு அஞ்சு அஞ்சு பேரா வாங்க. வாங்க, அப்படியே வாங்க. அண்ணா, எல்லாம் வாங்க, அப்படியே போங்க. அப்படியே பொறுமையா. மற்றும் ஒத்த கருத்துடைய அனைத்து சமூக அமைப்புகளுடைய அரசியல் கட்சி உட்பட இந்த தொண்டி மக்களுடைய போராட்டத்தை முன்னெடுக்கும் விதமாக முதலாவதாக இந்த கோஷத்தை
பேரூராட்சி தலைவியே,
பேரூராட்சி தலைவியே,
சீ, சீ, வெட்கக்கேடு.
சீ, சீ, வெட்கக்கேடு.
ஊர் பணத்தை உண்டு செரிக்க,
ஊர் பணத்தை உண்டு செரிக்க
உங்களை நாங்கள் விட மாட்டோம்.
உங்களை நாங்கள் விட மாட்டோம்.
இனியும் நாங்கள் விட மாட்டோம்.
இனியும் பேரூராட்சி நிர்வாகத்தில்
ஊழல் பூரா நாறுது.
ஊழல் பூரா நாறுது.
ஊரு பூரா நாறுது.
ஊரு பூரா நாறுது.
கூசலையா, கூசலையா?
கூசலையா, கூசலையா?
தலையிடாத, தலையிடாத.
தலையிடாதே, தலையிடாதே.
தலையிடாத, தலையிடாதே,
தலையிடாதே, தலையிடாதே.
பேரூராட்சி நிர்வாகத்தில்,
பேரூராட்சி நிர்வாகத்தில்
தற்குறியே தலையிடாதே,
தற்குறியே தலையிடாதே,
தற்குறியே தலையிடாதே,
தற்குறியே தலையிடாதே.
தொடர்ந்து எந்த
பேரூராட்சியின் நிர்வாக சீர்கேட்டை கண்டித்து இன்று தொண்டி வாழ் பொதுமக்கள் அனைவரும் சேர்ந்து ஒரு முற்றுகை போராட்டம் நடைபெற்றது. கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார்கள். இதன் அடிப்படையில் தொண்டி பேரூராட்சியின் தலைவர் இந்த அலுவலகத்துக்கு சரியாக வருவதில்லை, அவர் நிர்வாகத்திற்கு தகுதியில்லாதவராக நடந்து கொள்கிறார். எனவே இனி அவர் இந்த அலுவலகத்திற்கு வருவதை தவிர்க்க வேண்டும் என்று நாங்கள் ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறோம். இரண்டாவது கோரிக்கையாக, இந்த பேரூராட்சியில் பல இடங்களில் தெருவிளக்கு இல்லை, சாலை வசதி இல்லை, மழைநீர் தண்ணீர் தேங்கி நிற்கிறது, சுகாதார சீர்கேடால் பல நோய்கள் வருவதற்கு காரணமான சூழ்நிலை இருக்கிறது. அதை தவிர்க்க உடனடியாக இவை அனைத்தையும் சரி செய்ய வேண்டும் என்கிற இரண்டாவது கோரிக்கையை வைத்திருக்கிறோம். மூன்றாவதாக, இந்த பேரூராட்சியில் பேரூராட்சி தலைவருடைய மகன் என்ற போர்வையில் ஒருவர் வந்து செல்லுகிறார். அவர்தான் இவ்வளவு முறைகேட்டுக்கும் காரணமாக இருக்கிறார். அவருடைய பெயர் நௌஃபல் என்று சொல்லப்படுகிறது. அந்த நபர் இனிமேல் இந்த பேரூராட்சி அலுவலகத்திற்கோ இது தொடர்பான அலுவலக பணிகளுக்கோ அவர் வரக்கூடாது. வந்தால் கடுமையான போராட்டத்தை முன்னெடுப்போம். இந்த அரசு ஒரு நல்ல
இருக்குது அப்படின்னா நாளைக்கு கூட்டம்னா நைட்டு 8 மணிக்கு தான் ஆள் நிறையா வந்து அந்த அஜெண்டாவை கொடுத்து அனுப்புவாங்க. ஏன்னா நாங்கள் யோசனை பண்ணுறதுக்கு முன்னாடி அடுத்த நாள் வந்து கூட்டம் நடக்கும். ஏன்னா வந்து அது போக வந்து நிருபரை எந்த நிருபரையும் நாங்கள் என்ன பேசுகிறோம் என்ன நடக்குது என்பதில் எந்த நிருபரையும் உள்ள அலௌடு பண்ணுறதில்ல ஒன்றும். அது மட்டும் இல்லை, ஏன்னா வந்து வருஷம் வருஷத்துக்கு வர்ற அமௌண்ட்டு ஃபண்டு, அந்த ஃபண்டை வந்து எந்த கவுன்சிலுமே கன்சல்ட் பண்ணுறதில்ல. எல்லாமே வந்து அவரே வந்து முடிவு பண்ணி, பேரூராட்சி மன்றத்துடைய தலைவர் மகன் வந்து அவரே முடிவு பண்ணி அவரே வந்து எதை எதை வந்து எந்த இதில் வந்து ஃபண்டை கொடுத்து அதில் வந்து செலவு பண்ணி அந்த ஃபண்டை எடுக்கலாமோ அந்த வேலைகளை மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணியிருக்காப்புல.
வந்து சுகாதாரமே இல்லாத ஒரு ஊரா போயிருச்சு. பேரூராட்சி வாசல் கூட குப்பையில தான் இருக்குது. சுகாதார நிலையம் அந்த மாதிரி எல்லாம் நிறைய இடம் இருந்தாலும் எங்களுக்கு சுகாதாரத்துக்கும் எங்களுக்கும் ரொம்ப தூரம் ஆயிடுச்சு. அதனால தான் நாங்க இந்த அளவுக்கு போராடணும். கால்வாய் வசதியோ மத்த எந்த ஒரு அடிப்படை தேவை எங்க மக்களுக்கு, அது பொதுமக்களுக்கு எதுவுமே கிடைக்கல. இவங்க வந்து அவங்களோட தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கிட்டாங்களே தவிர எங்களுக்குன்னு தனிப்பட்ட ஒவ்வொரு வார்டுகளுக்கு ஏத்த உள்ள வேலைகளை எங்களுக்கு செஞ்சு தர கால்வாய் வசதியா இருக்கட்டும், என்னென்னு வேணாலும் சாவுங்க, கொசுக்கடியில கிடங்க, நாங்க நல்லா ஏசி ரூம்ல தூங்குவோம். அப்படித்தான் எல்லாருமே சுயலாபத்துக்கு இருந்தாங்களே தவிர பொது லாபத்துக்கு ஆட்சிக்கு வரல, சுயலாபத்துக்கு தான் வந்திருக்காங்க. அவங்க என்ன நோக்கத்துக்கு வந்தாங்களோ ஆட்சிக்கு அதை செஞ்சுட்டாங்க கரெக்டா. ஆனா எங்களுக்கு எந்த யூஸுமே கிடையாது. மக்கள் நாங்க வந்து ஏமாளி, ஏமாளி இல்ல கோமாளி எல்லா வகையிலையும் நாங்க அந்த அளவுக்கு தான் ஆகி போயிட்டோம். பொறுத்து பொறுத்து எவ்வளவுக்கு எங்களால பொறுக்க முடியும்? அதனாலதான் நாங்க இந்த அளவுக்கு போராடி எல்லாரும் எங்களுக்கு ஒத்துழைச்சு நாங்க ஒரு முடிவை எடுத்து இந்த மாதிரி போராட்டத்துக்குள்ள நாங்க ஈடுபட்டோம். முற்றுகை போராட்டத்துல நாங்க ஈடுபட்டோம். அதாவது எங்களுக்கு நல்ல நல்ல ஒரு சொல்யூஷன் கிடைக்கணும். அப்படியும் கிடைக்கலையா இன்னும் எங்களால என்ன போராட முடியுமோ அதை கண்டிப்பா நாங்க கையில எடுத்து போராடுவோம்.
ஒரு முற்றுகை போராட்டம் நடந்துக்குது. இது வந்து இதுக்கான ஒரு முடிவு கிடையாது, ஆரம்பம் தான். ஏன் அப்படின்னா தொண்டியில் வந்து இந்த மாதிரி ஒரு முற்றுகை போராட்டம் ஒரு 50 வருஷத்துல வந்து நடந்ததே கிடையாது. அப்போ இந்த அளவுக்கு வந்து ஒரு முற்றுகை போராட்டம் நடக்குது அப்படின்னா தொண்டியோட நிலை எந்த அளவுக்கு வந்து அவலமாக இருக்குங்கிறது இந்த ஒரு முற்றுகை போராட்டமே சாட்சியாக இருக்குது. தொண்டி 1வது வார்டுல இருந்து 15வது வார்டு வரைக்கும் எந்த வார்டுலையுமே வந்து எந்த ஒரு அடிப்படை வசதியுமே செய்யாதுங்க காரணத்தினால தான் அந்தந்த வார்டுக்கான கவுன்சிலர்களே வந்து நின்று அவங்களோட ஆதாரத்தோட உண்மையை தெரிவிச்சுட்டு போகிறாங்க. காரணம் என்ன அப்படின்னா ஒரு தனிப்பட்ட நபரோட இன்வால்வ்மெண்ட் இருக்கனால எந்த
சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.